ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் அடுத்த வேளைக்கும் தேவையான இடைவெளி விடலைன்னா ரொம்ப சுலபமாக மனக்குழப்பத்துக்கு ஆளாவீங்க. பொதுவாக ஆசிரமத்தில் காலையில் 10 மணிக்கும் இரவு 7 மணிக்கும் சாப்பிட்றோம். இதனால் ஒரு வேளைக்கும் அடுத்த வேளைக்கும் போதுமான இடைவெளி கிடைக்கும். எலும்புகளோட வளர்ச்சி முடிஞ்சிடுச்சுன்னா, 35 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் இப்படி சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா எல்லா நேரமும் உங்கள் உடல் இயக்கம் உச்சநிலையில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னால் இருக்கிறத விட நாடி துடிப்பு, ரத்த அழுத்தம் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதிகமாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதனால் நீங்கள் எப்போதும் ஒரு நாளைக்கு 4-5 தடவை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ரத்த அழுத்தம், நாடி துடிப்பு, உடலோட மற்ற செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படி அதிகமாக இருக்கும்போது ரொம்ப சுலபமாக மனக்குழப்பத்துக்கு ஆளாவீங்க. அதனால தேவையான இடைவெளி விட்டு சாப்பிட்றது உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது. இதுலேயே போதுமான ஊட்டச்சத்தை பெற முடியும். நீங்கள் ஒரு சுமோ மல்யுத்த வீரர் மாதிரி ஆகணும்னு விரும்புனா தவிர.